வணக்கம் நண்பர்களே, சில பறவைகளை காட்டு பக்கம் இருந்து பசங்க பிடிச்சிட்டு வந்தாங்க. அதை நம்ம சமைக்க போகிறோம். அதை நெருப்பில் சுட்டு வாட்டிகிட்டு இருக்கிறோம். பசங்க அரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வந்து கிரில் சிக்கன் மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். பசங்க ஃபுல்லாக மொத்தமாக அரிஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம சமைக்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்ற போகிறோம். தேவையான எல்லையும் எண்ணெயை ஊற்றியாச்சு. ஊற்றின எண்ணெய் நல்லா கொஞ்சம் காயட்டும். அதுக்கேற்ற கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம இஞ்சி ஆட் பண்ணுறோம். இஞ்சியை நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூட நம்ம பூண்டையும் சேர்த்துப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கறியை சேர்த்து எண்ணெய் கூட நல்லா பிரட்டி போட்டு வணக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கறி இருக்குது, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கறி கொஞ்சம் ஸ்மெல் போக மஞ்சத்தூளை போட்டு நம்ம கறியை நல்லா வணக்கிக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் கொஞ்சம் கறி வணங்கட்டும். அது வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுருவோம். கறி பார்த்திங்கன்னா இப்போது எண்ணெயில் அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நான் அது கூட நம்ம தக்காளியை சேர்த்து வேக வச்சிடலாம். தக்காளியை போட்டாச்சு. தக்காளி வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம்.
வெந்துருச்சு. நம்ம அது கூட மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் தேவையான அளவு போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க அதை. அடுத்து நம்ம சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம தேவையான அளவு மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பறவைன்னு மட்டும்தான் சொல்லியிருப்பேன், என்ன பறவைன்னு சொல்லியிருக்க மாட்டேன். அது யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் பேசும்போது பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும், அதுவும் என்னன்னு தெரிஞ்சால் அதுவும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக பண்ணுறீங்கன்ட்டு.
கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணியை ஊற்றிப்போம்.
நம்ம இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் அனைவருக்கும்.